விஜய்க்கு எதிர்ப்பாவோ அல்லது திமுகவுக்கு ஆதரவாகவோ அல்லது திமுகவுக்கு எதிராகவோ விஜய்க்கு ஆதரவாகவோ நான் எப்பவுமே வீடியோ பேசல. பொதுவாக சொல்கிறேன், நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக பேசுறதுக்கான காரணம் இதுதான். அதுவும் ஒரு சினிமா பத்திரிகையாளராக ஒரு நாளைய தீர்ப்பு படத்தில் அறிமுகமான விஜய் இன்றைக்கு தமிழக அரசியலில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக வளர்ந்திருக்கிறார் அப்படின்போது அது பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. நாலு ஒரு வார்த்தை தான் பேசுவார், நின்று ஒரு பேட்டி கொடுக்க மாட்டார் ஆரம்ப கட்ட காலத்தில். அப்படிலாம் இருந்து அந்த கரிஷ்மா இளைஞர்களுக்கு பிடித்தமான ஒரு நடிகர், குறிப்பாக குழந்தைகள் அவ்வளோ பேர் வந்து விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு சொல்கிறது. இன்றைக்கி கூட்டணி பேச வராங்க. ஆதவ் அர்ஜுனா கூட கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சொல்கிறார் வந்து யார் கூட கூட்டணி அப்படின்ற பொழுது திமுகவுடன் கூட்டணி இல்லை, அதே சமயத்தில் அண்ணா திமுகவை நாங்கள் எதிர்க்கலை, ஒரு மாதிரி பேசி வந்து அப்புறம் கடைசியாக சொல்கிறார், திமுக எங்களுக்கு வந்து வன்மத்தோடு நாங்கள் அது வந்து எதிரியாக பார்க்கல, அரசியல் ரீதியான எதிரியாக தான் பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது திமுகவுக்கு யாரெல்லாம் எதிராக இருக்கிறார்களோ அந்த கட்சியினுடன் கூட்டணி வைத்து கொள்ளலாம், எங்கள் கூட வந்தா அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் இன்றைக்கி போயிட்டுருக்கு. குறிப்பாக வந்து MGRக்கும் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் வந்து வலதுகரமாக இருந்த செங்கோட்டையன் இந்த கட்சியில் வந்து இணைந்திருப்பது மிகப்பெரிய பலம்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு சம்பவம் எனக்கு ரொம்ப ஒரு பதிவு எனக்கு ரொம்ப கொஞ்சம் வருத்தத்தை உண்டாக்கிடுச்சு. இதெல்லாம் தவிர்க்கலாமே, நீங்கள் இன்னும் நீங்கள் ரசிகருடைய மனநிலையில் தான் இருக்கிறீங்களா? யாருன்னா விஜயோடைய தொண்டர்களை ரசிகர்களை தான் சொல்கிறோம் வந்து நீங்கள் தொண்டர்களை எப்போ மாற போகிறீங்க? உங்களை பொதுவெளியில் அரசியல் களத்தில் சோசியல் மீடியாவில் உங்கள் தற்கூரிகள் அப்படின்னு பேசுறது கூட விஜய் வந்து ஒரு கடுமையான ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தார், கடுமையான ஒரு பதில் சொல்லியிருந்தார். உண்மையிலே அப்படியேப்பட்ட ஒரு வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் விஜயே உங்களை எவ்வளோ பெரிய உயரத்தில் வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு வந்து மறுக்க முடியாத ஒன்று வந்து எல்லாருக்குமே இருக்கும் வந்து. ஏன்னா ஒரு ரசிகருடைய மனநிலையில் இருப்பவர்கள் ஒரு ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுவது ரொம்ப கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம் வந்து. அதை தாண்டி இன்னைக்கு விஜயோடைய செல்வாக்கு இருக்கும் பொழுது நீங்கள் முழு தொண்டராக முழு கட்சிக்காரராக உடனே மாறிட முடியாது. அதே சமயத்தில் இந்த சில்லித்தனமான சில வேலைகள்லாம் பண்ணும் பொழுது ஏற்கனவே வந்து ஊருக்கு வெறுவாயை மெல்றதுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்பொழுது நீங்கள் வந்து அப்படியே ஒரு புடி அவல் எடுத்து போய் வாயில் கொட்டினா எப்படி இருக்கும் அது? அப்படியேப்பட்ட விஷயம். சரி, என்ன விஷயம் அப்படின்னா, மதுரையில் தவெக நிர்வாகிகளுக்கு வந்து அந்த அடையாள அட்டை வழங்கும் விழா ஒன்று நடத்திருக்காங்க. விழா கொடுங்க, ரைட்டு எல்லாம் பண்ணுங்க, பேனர் கட்டுங்க. ஒரு பெரிய விஜயோடைய கட் அவுட் மாதிரி வச்சு அந்த கட் அவுட்டை வந்து விஜய் அப்படி கொடுக்குற மாதிரி ஒரு இது பண்ணி அது பக்கத்தில் நிற்க வச்சு நிற்க வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்றைய காலகட்டங்களில் ரொம்ப ஒரு நான்சென்ஸான ஒரு விஷயம் வந்து. ஏன் நீங்கள் மாற மாட்டீங்களா சோஷியல் மீடியாவில்? ஏங்க எங்கள் தலைவர் மேலே உள்ள அன்பு, எங்கள் நடிகர், எங்கள் ஹீரோ மேலே உள்ள பாசம், ஏன் நாங்கள் பண்ணக்கூடாதா அப்படின்னா, இன்றைக்கி வேறு விதமாக மாறிக்கிட்டு இருக்கு அரசியல் வந்து. வேறு விதமான களத்தில் விஜய் போயிட்டுருக்காரு வந்து. இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியா, இன்றைக்கி இருக்கிற வந்து இந்த விஞ்ஞானத்தை தமிழகத்தில் மிக சரியாக பயன்படுத்துகிற கட்சி அப்படின்னா அது தவெக தான் வந்து. விஜய் களத்துக்குள்ளே வரல, விஜய் மீடியாவை சந்திக்கல, விஜய் மக்கள் பயணத்தை முழுமையாக செய்யலை, 1000 விமர்சனம் இருந்தால் கூட இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் டிவிகே தொண்டர்கள், டிவிகே தம்பிகள் அவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து அவ்வளோ பெரிய இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க வந்து. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் இந்த கட் அவுட் கூட நின்று இது பண்ணுறது, கட் அவுட் வழியாக வந்து அடையாள அட்டை கொடுக்க வைக்கிறது, என்னங்க இதெல்லாம் வந்து என்ன இது வந்து? இன்னும் வந்து நீங்கள் வந்து அந்த மனநிலையில் தான் இருக்கிறீங்களா? இதை மாறி வர மாட்டீங்களா? ஏங்க அதுக்கு முன்னே மெரினா பீச்சில் இப்போலாம் இருக்கா இல்லையான்னு தெரியல வந்து. இங்கே நடிகர் நடிகைகள்லாம் ஒரு காலத்தில் ஃபோட்டோ எடுக்க முடியும். இப்போ செல்ஃபோன் இருக்குது, யாராவது பார்க்குறவங்க பூரா செல்ஃபி எடுத்துக்கிறீங்க நீங்கள், அது வேறு விஷயம். ஒரு காலகட்டத்தில் கேமரா இருந்தால் மட்டும்தான் ஃபோட்டோ எடுக்க முடியும். அப்படி கேமரா இருந்தால் நடிகர்கள் இருக்க மாட்டாங்க, நடிகர்கள் இருந்தால் கேமரா இருக்க மாட்டாங்க, நட்சத்திரங்கள் இருக்க மாட்டாங்க. அப்போ என்னன்னா மெட்ராஸை சுற்றி பார்க்க வருவாங்க, சென்னையை சுற்றி பார்க்க வருவாங்க. என்ன பண்ணுவாங்க, மெரினா பீச்சுக்கு போயிட்டு அங்கே ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய கட் அவுட் இருக்கும். அந்த கட் அவுட் பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. இது ரொம்ப பிரபலம். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்த ஒரு சம்பவமாச்சு வந்து. இப்போ நீங்கள் கட் அவுட்டை பக்கத்தில் வச்சுன்னு அடையாள அட்டை கொடுக்கறது எந்த விதத்தில் நியாயம் வந்து? மறைந்த ஜெயலலிதா அவர்கள் காரில் வராங்க அப்படின்னா அந்த டயரை பார்த்து கும்பிடுவாங்க வந்து வரிசையாக வந்து குனிஞ்சு டயரை பார்த்து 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 கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க வந்து. அது வந்து என்னென்னவோ விமர்சனங்கள் சொன்னாங்க. டயர் கும்பிடு போடுறவங்க, டயரை வணங்குறவங்க, டயருக்கு வந்து பூஜை பண்ணுறவங்க, இப்படிலாம் இருந்தது. அதை விட ஒரு படி கீழே தான் நீங்கள் இதை பண்ணுறீங்க. நீங்கள் வந்து அதே அந்த ஜெயலலிதா அம்மையார் வந்து ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவாங்க. ஹெலிகாப்டரில் இறங்கின பிறகு அந்த ஹெலிகாப்டர் ஹெலிபேட்லேருந்து அப்படி மேலே ஏறி போயிடும். கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மூத்த அமைச்சர்கள், நிர்வாகிகள், பெரிய பெரிய ஆள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிகாப்டர் வந்து அப்படியே இப்படி அப்படி கும்பிட்டு அது ஒரு புள்ளியாக போகிற வரைக்கும் வந்து கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க வந்து. அதெல்லாம் கூட பெரிய விமர்சனமாச்சு வந்து. அப்படியே கையை இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க வந்து. இதுலேருந்து நீங்கள் எந்த விதத்தில் மீண்டு இருக்கிறீங்க வந்து? ஒரு அரசியல் தலைவர் வந்து உட்காரவே சொல்ல மாட்டார் வந்து, உட்காரவே சொல்ல மாட்டார் வந்து. அப்படி உட்காந்துட்டானா அவன் பதவி போச்சு வந்து. ஆனால் வெளியே வந்து எல்லாத்தையும் பேசுவார், கம்யூனிசம் பேசுவார், சோசியலிசம் பேசுவார், பெரியாரிசம் பேசுவார், எல்லாம் பேசுவார். அது எதுக்கு உட்காந்துட்டா அவ்வளோதான். அதெல்லாம் கூட விட்டுருங்க நீங்கள் வந்து. ஆனால் இது என்ன டிசைன்னு தெரியல வந்து. ஏற்கனவே உங்கள் மேலே கடுமையான விமர்சனங்கள். உங்களுடைய தலைவர் நடிகர் தாவேக்கானுடைய ஒரு நட்சத்திர அந்தஸ்து பெற்றவர் விஜய் வந்து உங்களை வேற இடத்துல கொண்டு போகணும், இந்த கட்சியை வந்து ஹைடெக் கட்சியாக மாற்றணும், 2026 இளைஞர்களுக்கான ஒரு கட்சியாக அதை மாற்றணும், ஒரு 77 வயசாக இருக்குது செங்கோட்டையன் வந்து. அவர் MGR களத்தில் இருந்தவர், ஜெயலலிதா களத்தில் இருந்தவர் வந்து. இன்னைக்கு வந்து அவருடைய அனுபவம் தான், அரசியல் அனுபவம் தான் விஜயோடைய வயசு. அப்படி இருக்கும்போது அவரே வந்திருக்காருன்னா காரணம் என்னன்னா இந்த இளைஞருடைய எழுச்சி தான். இன்னைக்கு இந்த மாதிரியான சீப்பான வேலை பண்ணுறது, போய் அடிதடி பண்ணுறது, இறங்கி சீப்பாக பண்ணுறது, அதுவும் இந்த கட் அவுட்டுக்கு வந்து வச்சுன்னு பண்ணுறதுலாம் ரொம்ப நான்சென்ஸான ஒரு விஷயங்க. MGR வந்து திமுகவில் அவருக்கு வந்து முரண்பாடு ஏற்படுகிறது. வெளியே வராரு. வந்த உடனே உடனே என்ன பண்ணுறாரு, வந்து அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். கொடியை டிசைன் பண்ணுறாரு. அண்ணா கொடி கட்சி கொடியில் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் பண்ணுறாரு. அப்போ வந்து ஒரு அறிவிப்பு விடுறார், நம்ம கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் வந்து கையில் வந்து அண்ணா திமுக கொடியை பச்சை குத்திங்கன்றார். பச்சை குத்திங்கன்றார். ஆனால் கட்டாயப்படுத்தலை, விருப்பம் இருக்கிறவர்கள் பச்சை குத்திங்கன்றார். அதுக்கான காரணம் என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கும் போது நம்ம கட்சிக்காரங்க இந்த பச்சை இருக்கிறத பார்த்தா சந்திச்சுக்கும் போது ஒரு பரஸ்பரம் ஏற்படும், ஒரு அன்னோன்யம் ஏற்படும், ஒரு நட்பு ஏற்படும். இப்போ தான் செல்ஃபோன் இருக்குது, அப்புறமா சோஷியல் மீடியா இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, அப்புறமா ட்விட்டர் இருக்குது, இன்ஸ்டா இருக்குது. அப்போல்லாம் இல்லாத காலகட்டம் இல்லைங்களா? இப்போ ஒரு ஊருக்கே MGR சொன்ன ஒரு ஊருக்கே தெரியாத ஊருக்கே ஒரு மிட் நைட்டில் ஒரு கட்சிக்காரர், நம்ம கட்சிக்காரர் போயிட்டாரு. போயிட்ட உடனே அந்த பச்சை குத்துறதை பார்த்துட்டு நம்ம ஆளுப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்கள் உதவி பண்ணுவாங்க அப்படின்னு அவர் அந்த நோக்கத்தை சொன்னார், கட்டாயப்படுத்தலை. அதே சமயத்தில் அந்த சமயத்தில் வந்து தயாரிப்பாளர் கோவை செழியன் மாதிரியான ஒரு சில பேர் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. தலைவரை நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அது ராங்கா மாறுச்சுன்னா எப்படி இருக்கும்? இப்போ நம்மால் கையில் பச்சை குத்திட்டு இருக்கான் அதிமுக கொடி பச்சை, எதிரிகள் ஆகாதவர்கள் நம்மளுக்கு தொந்தரவு பண்ணால் என்ன ஆகும்? அதே போல் ஒரு ராத்திரியில் போகிறாம ஒரு ஊருக்கு போகிறான், ஆகாதவன் பார்த்துடுறான், நம்ம கட்சிக்கு வேண்டப்படாதவன் பார்க்குறாங்க, அப்போ எப்படியா மாறும் அப்படின்பொழுது அப்போ MGR சொல்கிறாரு, நான் கட்டாயப்படுத்தவில்லை, நான் சொன்னதில் தெளிவாக இருக்கிறேன் அப்படின்னு தயாரிப்பாளர் கோவை செழியன் மாதிரி ஒரு சில பேர் முரண்படுறாங்க. அவர் கட்சி விட்டு நீக்கிறாரு. அப்புறம் பிற்பாடு கட்சி விட்டு நீக்கிறவங்களாம் பொறுப்புலாம் கொடுத்துருக்காரு MGR வந்து. அதே வேளையில் அவர் சொன்ன அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, எல்லாரும் வந்து கையில் டாட்டூன் குத்திங்க நம்ம கொடி அப்படின்னு சொன்னோடனே முதல் ஆளாக டி நகரில் உள்ள MGR உடைய வீட்டில், ஆற்காடு ரோடில் உள்ள அந்த வீட்டில் அவர் வந்து முதல்ல பச்சை குத்துறாரு, வந்து கையில் குத்துறாரு, வந்து கூட்டின்னு வந்து அதன் பிறகு வந்து குத்த ஆரம்பிக்கிற. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து குத்தி தான் ஆகணும், குத்துனாதான் உங்களுக்கு வந்து உறுப்பினர் பதவி, நீங்கள் குத்துனாதான் வந்து உங்களுக்கு வந்து நிர்வாகிகள் அவங்களை வந்து இது பண்ணுவேன், பதவி உயர்வு கொடுப்பேன் அப்படியெல்லாம் சொல்லலை. உங்கள் அபிமானத்தை காட்டுங்க, கட்டாயம் கிடையாது அப்படின்றாரு. அது பிற்பாடு என்ன ஆச்சுன்னா, அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போனார் இல்லையா மறைந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் நாஞ்சில் மனோகரன், அவர் கையில் நீண்ட நெடுநாள் அந்த பச்சை இருந்துக்கிட்டே இருந்தது. அது கலைஞர் எதுவுமே சொல்லலை. வந்து ஒருவேளை அவர் வந்து அதை அழிங்க, அது மேலே ஸ்டிக்கர் ஓட்டுங்க, அது தெரியக்கூடாது, அதெல்லாம் சொல்லவே இல்லை. அவர் கையில் இருந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நடிகர் விஜயகுமார் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இணைஞ்சார். வந்து பிஜேபியில் இணையும் போது அந்த உறுப்பினர் கார்டு வாங்கும் போது அந்த கையில் வந்து அந்த பச்சை இருந்தது. அதை கூட பெரிய அளவில் விமர்சனம் பண்ணாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து MGR மீது உள்ள அபிமானத்தில் அவர் வந்து பச்சை குத்து, நானும் வந்து அதிமுகவினுடைய உறுப்பினர், நானும் அடிப்படை உறுப்பினர், நானும் MGRுடைய ரசிகன் அப்படின்னு குத்தினார். இதெல்லாம் கூட ஓகே. வந்து இதை தாண்டி வந்து ஏன் இப்படி இன்னைக்கு வந்து தவெக தமிழக அரசியலில் மிக முக்கியமான கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. DMK versus TVK, TVK versus DMK அப்படின்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி போகிற இடம் பூரா செங்கோட்டையனை தான் விமர்சனம் பண்றாரு. கோபிச்செட்டிப்பாளையத்தில் பேசுறாரு வந்து, நீங்க தானே தேர்ந்தெடுத்தீங்க, நீங்க தானே ஓட்டு போட்டீங்க செங்கோட்டையனுக்கு, நீங்க தானே வரவேற்றீங்க, ராஜினாமா பண்ணும்போது உங்களை கேட்டாரா, ராஜினாமா பண்ணும்போது உங்ககிட்ட பேசினாரா, எவ்வளோ பெரிய துரோகம் அப்படின்னு பேசுறாங்காண்டி விஜய் எந்த இடத்திலும் அவர் வந்து, நீங்கள் மற்ற கட்சி கூட எடுத்துங்க, பாமக எடுத்துங்க, தேமுதிக எடுத்துங்க, காங்கிரஸ் எடுத்துங்க, யாருமே விஜயை வந்து அடிக்கவே இல்லை. எங்க கரூர் சம்பவத்துக்கு விஜய் தான் பொறுப்பு, விஜய் தான் பொறுப்பு, விஜய் தான் இது, இந்த 41 உயிர்கள் பலியானதுக்கு விஜய் தான் ஒரு தனி மனிதன் தான் காரணம் அப்படின்னும் பொழுது இப்போ இருக்கிற கவர்மெண்ட் நினைச்சிருந்தா விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம்ல. ஏன் அரெஸ்ட் பண்ணல? அரெஸ்ட் பண்ணியிருந்தா விஜய்க்கு அது ஃபேவராக மாறி இருக்கும். விஜய் வந்து நிஜமான ஜனநாயகனாக, நிஜமான அரசியலில் நிஜமான ஜனநாயகனாக அங்கே வந்து அடையாளம் காணப்பட்டிருப்பார். மக்களுடைய செல்வாக்கு வந்திருக்கும். தொட வேணாம், அப்படியே விட்டுருங்க. அதுதான் அப்படியாப்பட்ட இடத்தில் உங்களுடைய கட்சியினுடைய தலைவர், தவெகவுடைய தலைவர் விஜய் இருக்கும் பொழுது நீங்கள் இது மாதிரியான சில்லித்தனமான வேலைகள்லாம் பண்ணுறது அவருக்கான பின்னடைவு, அந்த கட்சிக்கான பெரிய அவப்பெயர். அந்த கட்சியில் அடுத்தடுத்துலாம் இவ்வளோ பேர் உள்ளே வந்து சேரலான்னு இருக்கும் பொழுது நீங்கள் எவ்வளோ பெருந்தன்மையாக பெரும்பத்தாக நடந்துக்கணும். வந்து நீங்கள் அவ்வளோ பெரிய மெச்சூர்டாக இருக்கணும். அந்த மெச்சூர்டை இனிமேலாவது வளர்த்துக் கொள்ளுங்கள். தவெக தலைவர் விஜய்க்கு ஒரு மகிழ்ச்சியை உண்டு பண்ணுங்கள். நாங்கள் இருக்கோம், நாங்கள் வந்து ஒரு பிரமாதமான இடத்துல நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கான வரவேற்பை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.